வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இசை பாலாஜி அகாடமி நான் கந்தசாமி. இன்றைய நாள் கிளாஸ் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி தான். இந்த கெமிஸ்ட்ரியில் வந்துட்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது நான் பார்த்துருவோம். இந்த இது எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவலாக நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன மோட்டிவேஷன் வழக்கம் போல் நம்ம கொடுக்குறது என்ன நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒருமுகப்படுத்தப்பட்ட மனமே எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்ல போகிறோம். ஒரு முனிவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, தவம் நடத்திட்டு இருப்பார். தவச்சாலையில தவம் நடத்திட்டு இருப்பார். தவம்னு யாகம் நடத்திட்டு இருப்பார். யாகம் நடத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்க வந்து அவர் நெருப்பு எல்லாம் மூட்டி எல்லா பொருட்களையும் போட்டு எரிச்சு எல்லாம் வந்துட்டு இருக்கும். அப்புறம் கடைசியா ஒரு மஞ்சள் பை வழியா அந்த பொருட்களெல்லாம் போட்டு அதை கடைசியா போடும்பொழுது குபு குபுன்னு புகை வரும். அதில் வந்து காளி தேவி எழுந்தருளி காட்சி அளித்து வரம் கொடுக்கும் அப்படிங்கிறது கான்செப்ட். சரின்ட்டு அந்த முனிவர் வந்து அந்த யாகம் நடத்திட்டே இருக்காரு. நடத்தும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அவரு பண்றாரு ஒரு யாகம், முதல் யாகம் பண்ணும் பொழுது காளி தேவி வரல. இந்த இடத்துல நம்ம பண்ணா சரி வராது, இடம் சரியில்லை போல அப்படின்ட்டு ரெண்டாவது இடத்துல போயிட்டு அவர் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது இடத்துலயும் வரல, மூணாவது இடம், நாலாவது இடம், அங்கங்க இடம் மாத்தி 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 பண்ணிட்டே இருந்திருக்காரு. கடைசியா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு இடங்கள் மாத்தி பண்ணியிருக்காரு. லாஸ்டா ஒரு இடத்துல போயிட்டு ஒரு முக்கியமான ஒரு ஒரு பகுதியில் போட்டு பண்ணியிருக்காரு. அந்த யாகம் நடத்தும் பொழுது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒற்றர் இருந்துட்டு என்ன பண்ணிருப்பாருன்னா, அரசர்கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு முனிவர் வந்திருக்காரு, நம்ம நாட்டுல தான் வந்துட்டு யாகம் நடத்த போறாரு, நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. யாரு? அரசர்கிட்ட அந்த ஒற்றர் சொல்லியிருக்காரு, சிஐடி. சரிங்களா? ரைட். இப்ப இது என்ன ஆகுன்னா, அந்த அரசரும் சரி நாமளும் போயிட்டு அந்த யாகத்தை பார்ப்போம், கடவுள் அருள் கொடுக்கும்பொழுது நாமளும் அங்க இருந்துட்டு அந்த அருளை வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. அங்க போனதுமே வழக்கம் போல அவரும் யாகம் நடத்திட்டே இருந்திருக்காரு. கடைசியா வந்து அந்த மஞ்சள் மூட்டை எடுத்து போடும் பொழுது குபு குபுன்னு புகை வந்திருக்கு. காளி தேவி அருள் கொடுக்குமான்னு சொல்லி பார்த்துருக்காங்க. காளி தேவி காணவில்லை, வரவில்லை. சரின்ட்டு மனம் உடைந்து போய் உக்காந்த அந்த முனிவர் அந்த இடத்துல ரொம்பவும் மனசோர்வோட இருந்திருப்பாரு. அப்ப இருந்துட்டு அந்த அரசர் சொல்றாரு, கவலைப்படாத முனிவரே, நீங்க மறுபடியும் இன்னொரு டைம் இதே இடத்துல நீங்க ட்ரை பண்ணுங்க, இந்த முறை நான் வந்து தலைமை ஏத்துக்கிறேன், நான் தலைமை ஏற்று ஒவ்வொரு பொருளா எடுத்து போடுறேன், நமக்கு வந்து காளி தேவி அருள் தருமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிச்சிருக்காரு. சரின்னு வழக்கம் போல அதே மாதிரி பண்ணிட்டே இருக்கும் பொழுது என்னன்னா, தூக்கி வழக்கம் போல எல்லா யாக பொருட்களும் அந்த அரசரும் எடுத்து எடுத்து போட்டிருக்காரு அவரோட தலைமையின் கீழ். இப்ப பார்த்தா அரசர் அந்த யாகம் நடத்துற மாதிரியான ஒரு தோற்றம். கடைசியா அந்த மஞ்ச பை எடுத்து அவர் போடும்பொழுது குப்பு குப்புன்னு புகை வந்திருக்கு. கடைசியா பார்த்தா அந்த இடத்துல காளி தேவி காட்சி தந்திருக்கு. உடனே அரசர்கிட்ட உங்களுக்கு என்ன வரம் வேண்டும், அது நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் கேட்க, சரின்னு அந்த தாய் காளி தேவி வந்து வரம் கொடுத்துரும். சரி, அப்ப இன்னொரு கேள்வி அரசர் கேட்கிறார், ஏன் கடவுளை இந்த மாதிரி இந்த என்ன சொல்றது, இந்த முனிவர் இப்ப நூறு யாகங்களுக்கு மேல நடத்திருக்காரு, அவருக்கு மட்டும் நீங்க ஏன் காட்சி தரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும் பொழுது அந்த இடத்துல அந்த காளி தேவி தாய் சொல்லியிருக்காங்க, இவர் ஒவ்வொரு முறையும் அந்த யாகம் நடத்தும் பொழுது மனசை ஒருநிலைப்படுத்தாம யாகம் இப்படி நடத்திட்டே இருக்கும்போது அப்படி சைட்ல அப்படியே அங்கே இங்கேயும் என்னென்ன வருதுனால நோட்டம் பண்ணிட்டே இருந்திருக்கார்.
மொத்தத்தில் ஒருமுகப்படுத்தப்படாத மனதுடன் அவர் வந்துட்டு என்ன பண்ணிருப்பாருன்னா மனதை செதற விட்டுட்டு அவர் யாகம் நடத்தினார். இந்த நூறு முறை மட்டும் இல்ல, இன்னும் ஆயிரம் முறை அவர் வந்து யாகம் நடத்தினாலும் நான் காட்சி தரமாட்டேன். அதே மாதிரி நீங்க ஆயிரம் முறை எக்ஸாம் எழுதி சரியா படிக்காம எழுதினாலும் உங்களால பாஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இங்க ஒரு தகவல். பட் ஒரு முறை அந்த அரசன் மாதிரி முழு கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த யாக பூஜை நடத்துற மாதிரி நீங்க ஒரு எக்ஸாம் மட்டும், அது இந்த குறிப்பா எக்ஸாம் மட்டும் முழுமையான கவனத்தோட முழுமையா நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்க அந்த எக்ஸாமுக்கு படிச்சு பாருங்க. கண்டிப்பா இந்த முறை உங்களால எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். நீங்க ஒவ்வொரு முறையும் ஃபெயில் ஆனதுக்கு காரணம் சரி வர படிக்காம விட்டது தான் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு காரணமாக நம்ம சொல்லப்படுறது. படிக்காம மட்டும் இல்லை, அதாவது முழு கான்சென்ட்ரேட் பண்ணல அப்படிங்கிறது உண்மையான ஒரு காரணம். சரிங்களா? ரைட். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சிட்ட ஒரு விஷயம், எந்த ஒரு செயலாக செயலாகட்டும் நாம் வந்து முழு கவனத்தோட ஒரு காரியத்தில் ஈடுபட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால அதை வெற்றி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இன்றைய கிளாஸ்க்கு நம்ம போக ஆரம்பிச்சலாம். முதல்ல பாருங்க, இந்த கெமிஸ்ட்ரியில வந்துட்டு முதல் கிளாஸ் அது பேசிக் தான். அது போக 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 நமக்கு இன்னும் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் போக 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 இன்னும் கொஞ்சம் சிரமமான போர்ஷன் வரும். அப்ப நம்ம அது முழுமையாகவும் நல்லாவும் பார்த்துக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் பேசிக் கிளாஸஸா நம்ம இப்ப பார்க்கக்கூடியது, இது கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்பாங்க அப்படின்னு பார்க்கக்கூடியது நீர்நிலை மாற்றங்களும் அதன் பெயராக்கமும் அப்படிங்கிறது இதனுடைய பேர். அதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. உருகுதல்னா என்ன, ஆவியாதல்னா என்ன, ஆவி சுருங்குதல்னா என்ன, உறைதல்னா என்ன, பதங்கமாதல்னா என்ன அப்படின்னு ஒவ்வொன்றும் இதுல வந்து ஒரு எக்ஸாம்ல ஒன்று கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. அதனால நம்ம இதுக்கு வரிசை பார்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உருகுதல் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பனிக்கட்டியை வெப்பப்படுத்தி சூடாக்கும் பொழுது, பனிக்கட்டி இப்ப இது வழியா இருக்குது அப்படின்னா அதை வெப்பப்படுத்தி சூடாக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நீராக மாறுறது, தண்ணியா மாறுறதுக்கு பேரு உருகுதல் நம்ம சொல்லுவோம். ஆவியாகுங்கிறது அப்படியே ஸ்ட்ரைட்டா தண்ணியை வெப்பப்படுத்தி நீராவியாக ஆவியாக மாறுறது வந்து ஆவியாதல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆவி சுருங்குதல் அப்படின்னா சேம் அதுல இருந்து அப்படியே கீழே பாருங்களேன், நீராவிய என்ன சொல்றது குளிர்வித்து, ஆவி சுருங்குதல்னா தண்ணி வந்து கூல் பண்ணி மறுபடி தண்ணியாக நீராக மாற்றுவது ஆவி சுருங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் உறைதல், அது உறைஞ்சி போயிட்டு சொல்ற பாருங்க, நீராவியை குளிர்வித்து பனிக்கட்டியாக, மறுபடியும் நீராவியை குளிர்வித்து மறுபடியும் பனிக்கட்டியாக மாறுறது உறைதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பதங்கமாதல் அப்படின்னா இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நம்ம அடிக்கடி படிக்கிறது, சின்ன வயசுல இருந்து இது நம்ம மைண்ட் மைண்ட்ல நின்று இருக்கும். கற்பூரம் வந்து அதாவது ஒரு திட பொருள் ஆவியாகாமல், அதாவது என்ன சொல்றது வெப்பப்படுத்தும் போது பாத்தீங்கன்னா திரவமாகாமல் ஆவியாகிறது, வாயுவாக மாறுவது, ஆவியாகாமல் இல்ல சாரி, ஒரு திடப்பொருள் கற்பூரம் பாத்தீங்கன்னா ஒரு திடமா இருக்கு, அதை நம்ம பத்த வச்சுன்னா ஸ்ட்ரைட்டா ஆவியாக போயிடுது பாத்தீங்களா. அது வந்து திரவமா மாறாம, இந்த மாதிரி திரவமா மாறாம ஸ்ட்ரைட்டா வாயு நிலைக்கு போறது வந்து பதங்கமாதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன சொல்றேன்னா, இப்ப தண்ணி இருக்கு இல்லைங்களா, இந்த தண்ணி வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம். இந்த தண்ணி ஒரு பொது, ஏன்னு கேட்டீங்கன்னா இது எல்லா பொருட்களையும் கரைக்கக்கூடிய ஒரு பொது கரைப்பான் அப்படின்னு சொல்லுவோம். மேக்சிமம் பொருள்களை கரையக்கூடியது வந்து இந்த தண்ணீர் தான். சரிங்களா? ரைட். அடுத்து பாருங்க, சிமெண்ட்டை பத்தி இதுல பார்க்க போறோம். இந்த டாபிக்ல வந்து நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சிமெண்ட், பாரிஸ் சாந்து, ஜிப்சம் அண்ட் எப்சம். இந்த டாபிக்ல இந்த நாலு இந்த நாலு பொருட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எதுக்கு யூஸ் ஆகுது, எப்படி நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் வரும்னு பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாத்தீங்க அப்படின்னா சிமெண்ட்டுக்கு வந்து எவ்வளவு ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த அது அந்த காலத்துல வீடு கட்ட, நம்ம இந்த காலத்துல வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமா இல்லைங்களா? அப்ப அந்த காலத்துல வீடு கட்டுறதுக்கு சுண்ணாம்பு கல் கலவைகள், அப்புறம் மண்ணு, அப்புறம் மரக்கட்டைகள், இது எல்லாம் சேர்ந்து யூஸ் பண்ணிட்டு தான் அந்த அந்த காலத்துல வீடு கட்டினாங்க, சரிங்களா? ஆனா இப்போ வீடு கட்டுறதுக்கு பெரிய பெரிய அணைகள், வீடு கட்டுறதுல இருந்து பெரிய பெரிய அணைகள் கட்டுறதுல இருந்து பாலங்கள் கட்டுறதுல இருந்து சிமெண்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா நமக்கு இருக்கு. ஸோ இந்த கட்டிடத்துறைக்கு மிகவும் முக்கியமானதாக சிமெண்ட் நம்ம சொல்றோம். அந்த புக்கில் கொடுத்துருக்க கான்செப்ட் பாயிண்ட்ஸ் இது எல்லாமே இயற்கையில கிடைக்கிற கிடைக்கக்கூடியன்னு சொல்றதுல வந்து சுண்ணாம்புக்கள், களிமண், ஜிப்சம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாதுப்புகள் கலந்து அரைக்கிறது மூலமாக சிமெண்ட் தயாரிக்கிறாங்க இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை வச்சு. நெக்ஸ்ட் சிமெண்ட் கூட நீர் சேர்க்கிறப்ப கொஞ்ச நேரத்துல அது கெட்டியா மாறிடும். சிமெண்டோட நீர் சேர்க்கிறப்ப அது கூட கொஞ்சம் ஜிப்சம், சரிங்களா? தண்ணி கூட சிமெண்ட் சேர்க்கிறப்ப அது கெட்டியா மாறிடும். ஏன்னா நம்ம காங்கிரீட் பெரிய காங்கிரீட் கட்டடங்களை காங்கிரீட் எல்லாம் போடும்பொழுது பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, போட்டா அடுத்த ரெண்டு மணி நேரத்துல அந்த இது மாறிடும். ஒரு நிமிஷம், ரெண்டு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த சிமெண்ட் வந்து கெட்டியாக மாறிடும். இது வந்து என்ன அப்படின்னா இருக்கிற ஜிப்சத்தினுடைய வேலை தான், சரிங்களா? ஜிப்சம்ங்கிறது வந்து சிமெண்டோடைய கெட்டிப்படும் நேரத்தை வந்து கொஞ்சம் தாமதப்படுத்தும். இந்த ஜிப்சம் ஜிப்சம் வந்து உடனே கெட்டியாகாம கொஞ்சம் தாமதப்படுத்தும். இந்த ஜிப்சத்துக்கும் அந்த ஒரு ஸ்பெஷல் இருக்கு. இந்த சிமெண்ட்டை கண்டுபிடிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த வில்லியம் ஆஸ்பிடின், அதாவது வில்லியம் ஆஸ்பிடின் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலுல இதை கண்டுபிடிச்சார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலுல வில்லியம் ஆஸ்பிடின் அப்படிங்கிறவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். அவரு இவர் வந்து இதை கண்டுபிடிச்சிருப்பார், சரிங்களா? ரைட். இது வந்து இங்கிலாந்து நாட்டுல இருக்கக்கூடிய போர்ட்லண்ட் அப்படிங்கிற இடத்துல கிடைக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு கல்லோட தன்மை இருக்கு பாருங்க, அதோட இது ஒத்து போனதால இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா போர்ட்லண்ட் சிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுவாங்க. போர்ட்லண்ட் சிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சிமெண்ட் சுத்தி இருக்கக்கூடிய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவான சில பாயிண்ட்ஸ். சிமெண்டோட பயன்கள் பாத்தீங்கன்னா காரை, நமக்கு வந்து இந்த கட்டிட கட்டுற தொழில் செய்யறதுக்காக காரை, கற்காரை, அதாவது காங்கிரீட்னு சொல்லக்கூடிய கற்காரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேரை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து எக்ஸாம்ல இதை தான் வந்து கேட்டு வச்சுறாங்க. கற்காரை இதை தான் வந்து கேட்டு வச்சுறாங்க. நமக்கு கற்காரைன்னா என்னன்னு அந்த டைம்ல தெரியாம போயிடுது. அதாவது காங்கிரீட்டுக்கு பேர் தான் கற்காரை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வலுவூட்டப்பட்ட காரை, அதாவது வந்து ரெயின் ஃபோர்ஸ் சிமெண்ட் கான்கிரீட்னு சொல்லுவாங்க. ரெயின் ஃபோர்ஸ்டு சிமெண்ட் கான்கிரீட், அதாவது வலுவூட்டப்பட்ட காரைன்னு சொல்றது. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா இந்த இரும்பு கம்பியில கட்டப்ப அந்த தூண் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு பாருங்க. இந்த இரும்பு கம்பி, எஃகு, அதாவது என்ன சொல்றது, இரும்பு வளையங்கள் இருக்கு பாருங்க, அந்த வளையங்கள் இதெல்லாம் அந்த இந்த கான்கிரீட் கூட சேர்ந்து கட்டுற ஒரு காரைக்கு வந்து வலுவூட்டப்பட்ட காரை காரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து எங்கெங்க கட்டுவாங்க அப்படின்னா பெரிய பெரிய அணைக்கட்டுகள், பாலங்கள் கட்டுற இடத்துல, அப்புறம் வீட்டுக்கு மேல்புறம் அந்த தளத்துல, தூண்கள்ல, இந்த மாதிரி இடத்துனால வந்து இதை கட்டு கட்டுறதுக்காக இந்த இதை பயன்படுத்துவாங்க, சரிங்களா? இதை வச்சு பெரிய குடிநீர் தொட்டிகள், பெரிய பெரிய அளவுக்கு இந்த டேங்க் இருக்கு பாருங்க, வாட்டர் டேங்க் இது, அப்புறம் பைப்ஸ், அப்புறம் கழிவுநீர் வடிகால்கள், இதெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் கட்டுவாங்க அந்த இதுல.
சரி, இப்போ இந்த சிமெண்ட்டை சுத்தி இருக்கக்கூடிய முக்கியமான சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இதுதான். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜிப்சம் பத்தி கொஞ்சம் நமக்கு இந்த புக்ல கொடுத்துருப்பாங்க. ஜிப்சம், இந்த ஜிப்சத்தினுடைய பயன்பாடு என்ன இதை பாருங்க. இது வந்து ஜிப்சம், இதுக்கு பேர் வந்து எப்சம். கீழே இருக்கக்கூடிய இந்த கிண்ணத்துல இருக்குது இது எப்சம், இது ஜிப்சம். இந்த இதோட வேதி பேர் பாத்தீங்கன்னா கால்சியம் சல் அதாவது கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட். ஜிப்சத்தினுடைய வேதி பேர் வந்து calcium sulphate dihydrate, sulphate dihydrate நீங்க எழுதி பார்த்துக்கோங்க. அதுல இதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு பாத்தீங்கன்னா C A S O four H two O வரும் இதுல. அதாவது டூ ஹெச் டூ ரெண்டு சேர்த்தனோம்னா போதும், டூ ஹெச் டூ ஓ. இதை மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா இது நீரினுடைய மூலக்கூறு இல்லைங்களா, ரெண்டு ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு ஆக்சிஜன் அணுக்கள் நம்ம சொல்றோம். ஸோ இது இதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு, ஜிப்சத்தினுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு இதுதான். இது வந்து எக்ஸாம்ல அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க. இப்போ இந்த ஜிப்சத்தினுடைய பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உரமாக பயன்படுது. நம்ம வந்து நம்ம என்ன சொல்றது, தாவரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய உரம், அதே மாதிரி சிமெண்ட் தயாரிக்க பயன்படுது. அப்புறம் பாரிசாந்து தயாரிக்கிறதுக்கும் பயன்படுது. பாரிசாந்து பாரிசாந்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த இது எலும்பு முறிவு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இடங்கள்ல அது பயன்படுது, அது கட்டுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க எப்சம். எப்சம் அப்படிங்கிறது மெக்னீசியம், அதாவது மெக்னீசியம் சல்பேட் ஹைட்ரேட்னு சொல்லி சொல்லுவாங்க. மெக்னீசியம் சல்பேட் ஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய ஒரு உப்பு தான் வந்து எப்சம் சொல்றது. இதோட மூலக்கூறு வாய்ப்பாடு, இதோட மூலக்கூறு வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா எம்ஜின்னு ஆரம்பிக்கும். எம்ஜி சரிங்களா, எம்ஜி அதாவது S O four, M G S O four கூடவே ஹெச் டூ ஓ வரும். ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் அதில் சேர்த்துக்கோங்க, அதாவது செவன் ஹெச் டூ ஓ. இங்க ரெண்டு ரெண்டு வந்ததுன்னா அது ஜிப்சத்துக்கு உண்டானது, இது வந்து ஏழு வந்ததுன்னா இது எப்சத்துக்கு உண்டானது. சரிங்களா? இதோட பயன்கள் பாத்தீங்கன்னா மருத்துவத்துறையில மனிதனுடைய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைதிப்படுத்துவதாக இந்த எப்சம், அதாவது மைண்டை வந்து கூலப் பண்றதுக்காக, மனித தசை ஆஹ் நரம்பு மண்டலத்துடைய சீராக்க சீரா வச்சுக்கிறதுக்கு இது பயன்படுது. நரம்பு மண்டலம் இதெல்லாம் தோல் நோய்களை என்ன சொல்றது தீர்க்கக்கூடிய ஒரு களிம்புகளை பயன்படுறது வந்து எப்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உண்டு. விவசாயத்துல பாத்தீங்கன்னா இந்த தாவரங்களுடைய அந்த என்ன சொல்றது வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய இடங்கள்லையும் அது பயன்படுத்துது. சரிங்களா, விவசாயம் வளர்றதுக்கு. ரைட், இப்போ இவ்வளவுதான் இந்த ஜிப்சத்துக்கும் எப்சத்துக்கும் உண்டான ஒரு சில பாயிண்ட்ஸா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க பாரிசாந்து. பாருங்க எலும்பு முறிவுகள் இடத்துல பயன்படுத்துறாங்க, அது ஒரு முக்கியமானது. இந்த பாரிசாந்துக்கு என்ன ஒரு பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா நுண்ணிய வெள்ளை பொடி அப்படின்னு பேர். கால்சியம் சல்பேட்டு ஹெமிஹைட்ரேட்னு சொல்றது, கால்சியம் சல்பேட்டு ஹெமிஹைட்ரேட். இதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரிதான் சிஏ எஸ்ஓ ஃபோர்னு வரும். சிஏ எஸ்ஓ ஃபோர், இது வந்து ஏ சிஏ எஸ்ஓ ஃபோர். அதே மாதிரி நீருக்கு உண்டானது அந்த ஆஃப் அரை ஹெச் டூ ஓ வந்துடும். சரிங்களா, சிஏ எஸ்ஓ ஃபோர் அரை ஹெச் டூ ஓ அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு. ஏன்னா எக்ஸாம்பிள் வந்து ஒரு கெமிக்கல் கொடுத்துருக்காங்கன்னா அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு அடிக்கடி எக்ஸாம் கேட்டா இருக்காங்க. இப்போ பாரிசாந்து தயாரிக்க பயன்படுற அந்த ஜிப்சம் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அந்த பாரிசாந்தை பயன்படுத்துறது, அதாவது பிரான்ஸ் நாட்டுல பாத்தீங்கன்னா அதனுடைய தலைநகரம் வந்து பாரிஸ். சரிங்களா, இந்த பாரிஸ் அப்படிங்கிற இடத்துல அதிக அளவுல இந்த இது கிடைக்கிறனால இதுக்கு பேர் பாரிசாந்து அப்படின்ற பேர் நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? ஜிப்சத்தை வந்து ஹீட் பண்றப்ப என்ன பண்ணா ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி அளவுக்கு நீர் சத்து வெளியே வந்துடும். அது வந்து பாரிசாந்து தயாரிக்கிறதுக்காக அதை பயன்படுதுன்னு ஒரு தகவல் நமக்கு உண்டு. இந்த பாரிசாந்தோட பயன்கள் பாருங்க. கரும்பலகைன்னு நான் ஏன் எழுதிருக்கேன்னா, அந்த கரும்பலகையில் எழுதக்கூடிய அந்த பொருள் தயாரிக்க பயன்படக்கூடிய அந்த சாக்பீஸ் மாதிரியான பொருள்கள் இடத்துலையும் அந்த இது பாரிசாந்து பயன்படுது. அறுவை சிகிச்சைகள் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவு, புரியுங்களா? மாவு கட்டுன்னு சொல்றோம் அந்த மாவு, அது வந்து பாரிசாந்து அறுவை சிகிச்சையில எலும்பு முறிவுகளை சரி செய்யக்கூடிய பொருள்கள் பயன்படுது. சிலை வார்ப்புகள், சிலைகள் செய்யறதுக்காக அந்த இதுல அந்த இதை ஊத்துவாங்க. சரிங்களா? சிலை வார்ப்புகள் தயாரிக்கிறதுக்கும் பயன்படுது, கட்டுமான துறையில பயன்படுது. இதெல்லாம் வந்து இதனுடைய பாரிசாந்தனுடைய பயன்பாடுன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பீனால் அப்படிங்கிறது இது ஒண்ணு மட்டும் தான். நம்ம இதை மட்டும் ஒண்ணு மட்டும் பார்த்தோம்னா இந்த டாபிக்ல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் நமக்கு கம்ப்ளீட் ஆயிடும். பீனால் அப்படிங்கிறது இந்த பாத்ரூம் கிளீனிங்க்கு பயன்படுத்துறது தான். பீனாயில் அப்படிங்கிறது கார்பால், அதாவது கார்பாலிக் அமிலம் அப்படின்னு சொல்லப்படுது. பீனால் என்பது அப்படிங்கிறது பீனால் அப்படின்னா கார்பாலிக் அமிலம். இந்த பேரெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இந்த எக்ஸாம் கேட்கறாங்க. சரிங்களா? ஒரு கரிம அமிலம் இது ஒண்ணு. அதே மாதிரி பீனாலுடைய மூலக்கூறு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சி சிக்ஸ் ஹெச், அதாவது ஹெச், அதாவது ஹைட்ரஜன்ல வரும், ஹெச் ஃபைவ் ஓஹெச் வரும், ஹெச் ஃபைவ் ஓஹெச். இது வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. C six H five OH அப்படிங்கிறது பீனாலுடைய என்ன சொல்றது மூலக்கூறு வாய்ப்பாடு. இது என்ன சொல்றது கொஞ்சம் வீரியம் குறைந்த ஒரு அமிலமாக கருதப்படுது பீனால். பீனாலுக்கு வந்து என்ன அப்படின்னா இந்த பீனாலின் கரைசல் வந்து ஒரு நிறமற்றதாக இருக்கும். அதே மாதிரி மாசு காரணமாக என்னன்னா சிவப்பு நிற காரணம், அதாவது ரெட் கலர்ல தெரியும். இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரிங்களா? சிவப்பு நிற கரைகளை வந்து மாற்ற முடியும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது இதனுடைய சிறப்பு இதுதான் பீனாலுக்கு. இதுல நமக்கு நிறைய பார்க்கலாம். சரிங்களா? மனிதனோட தோல்ல பட்டுச்சு அப்படின்னா எரிச்சல் வரும். இது ஒரு சிறப்பு, இது ஒரு சிறப்பு இல்லை, இது ஒரு பிரச்சனை. இது தொழிற்சாலைகள்ல வந்து அதிகபட்சம் என்ன சொல்றது தயாரிக்கப்படக்கூடிய பல பொருள்களுக்கு மூலப்பொருள் இதுதான். சரிங்களா? தொழிற்சாலைகள்ல பீனால் நுண்ணுயிர்களை வந்துட்டு என்ன சொல்றது சின்ன சின்ன கிருமிகளை வந்து கொல்லும். இதனுடைய சிறப்பு. அதனால பாத்ரூம் அதிகமாக பயன்படுத்துறோம். அறுவை சிகிச்சை அப்ப கிருமி நாசினியாகவும் பயன்படுது. That's it. இவ்வளவுதான் இங்க நமக்கு டாபிக்ல கொடுத்துக்கூடிய அந்த ஃபோர்ஸ் கொடுத்துருக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இதை வந்து நீங்க வரிசையா ஒரு டைம் டைம் கிடைக்கும் பொழுது நீங்க போட்டு போட்டு பாருங்க. கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you sir.